பொண்ணு வந்து ஸ்கூல்ல இருந்து வருவா, பேப்பர் எதனா எடுத்துட்டு வருவான், என்னன்னு பார்த்து சொல்லு எனக்கு அப்படிமா. நீ தானே அப்பா, நீ பார்த்துக்கோ அப்படி மறைச்சி அது எதை நான் தானே பார்க்கணும், நீ என்ன பண்ணிடுவ அப்படிமா. அது எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு தெரியாதுன்னு தெரியும் அவங்களுக்கு, நீயே பார்த்துக்கோ, எதா எதாவது நீயே பாரு அப்படிம்பா. என் பொண்ணு புரிஞ்சுப்பா, அப்பாவுக்கு தெரியாது அப்படின்ட்டு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவளே வந்து சொல்லுவா, நான் சொல்றேன் அப்படின்னு.
ஆனா இத கூட அவர் சொல்ல சிரமப்படுறார். என்ன வார்த்தை?
ஐயோ,
ஃபுட். ஃபுட்னு அவர் சொல்வாரு. It's a food.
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 ஏன் ஃபுட் அப்படின்னு சொல்லணும்?
ஒரு இதுக்கும் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றதுன்றது அக்சென்ட் இருக்கு, ஃபனடிக்ஸ் இருக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ப்ரொனன்சியேஷன் சொல்லுங்க.
Pronunciation.
Not pronunciation sir. Pronunciation.
English டீச்சரா நீங்க?
English teacher.
ஓ, ரொம்ப சிரமம் வேற.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
குடிக்கிற டீ எப்படி சொல்லணும்?
It's a tea.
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 சொல்லுங்க.
நானா பரிசுக்கா போய்கிட்டு இருக்கேன், பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
டீ அப்படி சொல்ல வேண்டியது இல்ல. டீ அதாவது Let's have a tea.
Tea. Let's have a tea.
Tea.
Wow.
Ah?
Wow.
Wow தானே இது இல்லையா?
வா.
நான் நினைச்சேன் இந்த ஷோல அவங்க சிக்கிக்கிட்டு திணறுவாங்கன்னு. நான் சிக்கிக்கிட்டு திணறுவேன்னு நான் நினைக்கவே இல்லைங்க.
சேகருக்குல்ல சௌந்தரு சௌந்தரு உனக்கு
வாவுங்கிறது ஆச்சரியத்துல வா அப்படிங்கிறதுங்க. அப்போ கூட ஆ அப்படின்னா எப்படிங்க சொல்ல முடியும்?
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
மனுஷன் வந்து ஒரு ஆச்சரியமே படாம ப்ரொனன்சியேஷன்ல, சாரிங்க அது எப்படி சொல்லணும், ப்ரொனன்சியேஷன்ல கான்சென்ட்ரேட் பண்ணி ஆச்சரியம்லாம் பண்றாங்க. டக்குன்னு தோனி ஒரு சிக்ஸ் தூக்கிட்டா வாயிலாம் சொல்லி அது வேற பஞ்சாயத்து அது சொல்லணும். சின்ன வார்த்தை அதை கூட அவர் சொல்ல சிரமப்படுறாரு.
பீஸா வாங்க போனா வந்து மார்கரிட்டா சொல்ல தெரியாது.
நீங்க இப்ப ஹோட்டல்லாம் போறீங்க அப்படின்னா ஆனா உங்களோட சேர்ந்தா ஒரு இருக்க வார்த்தை ஃபுல்லா பெருமை ஹோட்டல்.
ஹோட்டல்.
ஏண்டா ஸ்டேஷன்ல நல்லா தான்டா பேசிக்கிண்டா, என்னாச்சு நாக்குல? பண்டா பண்டா.
ஹோட்டல் நீங்க போறப்போ எப்படி ஆர்டர் பண்ணுவீங்க?
I would like to order one jalapeno pizza.
Okay.
One margarita.
Okay.
என்ன எல்லாம்
One chocolava.
எல்லாமே ஒண்ணு ஒண்ணு சொல்றீங்களே, அவருக்கு எதுவும் கிடையாது தானே?
அவருக்கெல்லாம் டபுள் தாங்க.
அடடடடடடா, இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
நீங்க என்ன பண்ணுவீங்க ஜி?
அவங்க சொல்றதெல்லாம் ஓகே சொல்றேன்.
நம்ம ஒரே சிம்பிள். அது
yeah yeah
super
super super super.
அதாவது நீங்க சூப்பரா சுமாரா சொல்றீங்க, அவர் சூப்பரா சொல்றாப்ல.
அந்த அது தமிழ் சூப்பர் சார், நான் சொல்றது இங்கிலீஷ் சூப்பர். ஸ்வப்னாக்கு என்ன ஸ்பெல்லிங் சொல்லுங்க?
S O P O N A.
P A N A.
ஆக்சுவலா அவர் மொபைல்ல சேவ் பண்ணியிருந்தப்போ S O A P N A save பண்ணியிருந்தாரு.
என்னதான் இருந்தாலும் மனைவிக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்குங்கிறப்ப நமக்கு வந்து சில விஷயங்களை ரசிக்கத்தான் செய்வோம் இல்லையா?
இல்ல இல்லையா?
என் மனைவி இந்த ஆங்கில வார்த்தையை உச்சரிக்கும் போது ரொம்ப அழகா இருக்கும். What is that?
Stupid.
Stupid.
Is it?
Is it? ஓ, அடிக்கடி சொல்லுவாங்களா?
ஆமா.
அடிக்கடி யார் யூஸ் பண்ணுவாங்க?
ஜெனரலா பையனை திட்டுவாங்க.
பையனை?
ஆமா.
நம்பிட்டேன்.
இந்த மாதிரிலாம் வேணாப்பா, அப்பா காது குத்திட்டாங்கப்பா, இங்க பாருப்பா.
டாக்னு ஸ்டைலா திட்டுவாங்க சார்.
டாக்னு
நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா ஏ டாக் அப்படின்னு ஸ்டைலா திட்டுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இங்க வந்து யாருக்கு வந்து இங்கிலீஷே புரியாதோ அவங்க கிட்ட தான் இவங்க இங்கிலீஷ்லயே பேசுவாங்க. அங்க வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஏ நீங்க என்ன பண்றீங்க?
சாம்பார் ஆப் எனக்கு.
நீங்களும் அதானே மேடம் பண்றீங்க? இங்கிலீஷே புரியாதவன்ட்ட போயிட்டு டைகா டைகா சொல்லு.
ஹோட்டல்ஸ்ல போயிட்டு நம்ம மெனு கார்டு பார்த்துட்டு ஆர்டர் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த நேம் வந்து வாசிக்க தெரியாது.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
இருக்கிறதுலே டிஃப்ரெண்டான நேமை பார்த்துட்டு பேரர் கூப்பிட்டு இது கொடுங்க அப்படின்னு.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
நம்மளுக்கு தான் சாப்பாடு தானே, நேம் இல்ல.
பேரர் வந்து ஒரு மாதிரி பாப்பாரு.
டிப்ஸ் கொடுத்தா சிரிச்சிருவார் சார்.
வேற உங்க வீட்டுக்கு வரப்ப உங்க அப்பாட்ட இங்கிலீஷ்ல பேசினா கௌரவமா இருக்குமா?
வேற
எதுவும் அந்த மாதிரி.
என்ன சிரிப்பு ராஸ்கல்.
இப்போ வெளியே கடைக்கு எங்கேயாவது போறோம் அப்படின்னா வந்து நம்ம ஒரு பொருள் வேணும்னா தமிழ்ல கேட்போம், அவங்க இங்கிலீஷ்ல ஏதாவது கேட்பாங்க.
I can talk English, I can walk English, I can laugh English.
அப்புறம் அந்த சேல்ஸ் பர்சன் வந்து அவங்களுக்கு தான் பதில் சொல்லுவான், அவங்கள்ட்ட தான் அட்டன் பண்ணுவான். பக்கத்துல நம்ம ஒரு ஆள் நிக்கிறத வந்து கடைசி வரை அவன் கண்டுக்கவே மாட்டான்.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
சோ அந்த நேரத்துல டேய் கேட்டது முதல்ல நான் தானடா, என்னடா நீ அங்க போய் பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சோ
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா.
பொண்ணு வந்து ஸ்கூல்ல இருந்து வருவா, பேப்பர் எதனா எடுத்துட்டு வருவான், என்னன்னு பார்த்து சொல்லு எனக்கு அப்படிமா. நீ தானே அப்பா, நீ பாத்துக்கோ அப்படி மறைச்சு பாப்பா. அதெல்லாம் நான் தானே பார்க்கணும், நீ என்ன பண்ணிடுவ அப்படிமா. அது எனக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
அப்பா தானே, நீங்க கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லு.
பாரு, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
இல்ல எனக்கு தெரியாதுன்னு தெரியும் உங்களுக்கு, நீயே பாத்துக்கோ, ஏதாவது நீயே பாரு அப்படிம்பா. அப்ப பேப்பர் புடிங்கி போட்டு கீழே போட்டு போயிட்டே இருப்பா. அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து எடுத்து மடிச்சு வச்சுட்டு போவாங்க. ரொம்ப வருத்தப்படுவேன், ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன்.
வருத்தமா இருக்கும்.
என் பொண்ணு புரிஞ்சுப்பா, அப்பாவுக்கு தெரியாது அப்படின்ட்டு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவளே வந்து சொல்லுவா, நான் சொல்றேன் அப்படின்னு.
இதுக்குள்ள இவ்வளவு எமோஷன்ஸ் இருக்குன்னு நீங்க நினைக்கல. என்ன you are teacher, you know it.
படிப்பு சம்பந்தமா நான் பண்ணிருக்க மாட்டேன்.
படிப்பு சம்பந்தமா இல்ல, வேற ஏதோ ஒரு கோவத்தை வந்து உனக்கு படிக்க தெரியாதுங்கிறது வழியாக தானே நீங்க பண்றீங்க. அதை தான் சொல்றாங்க.
பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கு, அதனால நானே எல்லா பதிலும் பேசிட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு ஒரு நாள் கூட கூட்டு போனாரு, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
அவர் எதுக்குமே முன்னாடி நிக்க மாட்டேங்கிறாருன்னு கம்ப்ளைண்ட் பண்றீங்க, சரியா? அவர் முன்னாடி நிக்கவும் விட மாட்டேங்கிறீங்க.
குழந்தை அட்வான்டேஜா எடுத்துக்க கூடாது.
நீங்க மேடம் புரிஞ்சுக்கல, நீங்க சும்மா இருந்தாலே பிள்ளைங்க நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இங்க வா.
ஒரு படித்த பெண் தன் கணவனை அவன் படிச்சவனா இருந்தாலும் படிக்காதவனா இருந்தாலும் பலமானவனாக்கணும், பலவீனமா மாத்திரக்கூடாது.
இது சூப்பர்.
ரெஸ்ட் ரூம் போகணும், அப்பதான் அவங்க கிட்ட ஷால் I go to rest room கேட்டுட்டு போகணும்.
உங்களுக்கும் இதே நிலைமை வரும். யாரு போகும்போது யாரும் விடாது. நான் சொல்றேன், நான் வெறும் வயித்தோட சொல்றேன்.
ஏமா அப்படி ரெஸ்ட் ரூம் வரப்ப கூட shall I go to rest room சொல்லிட்டு போகணும்னு?
அது
வந்து இப்ப நான் என்ன உனக்கு சொல்றது?
உச்சா போறேன்
அக்கா வந்து உச்சா வருது சொல்லுப்பான்னு சொல்லுவேன். வெளியில போகும்போது தெரியாம ஏதோ ஒரு சொல்லியிருப்பேன் சார். அந்த மாதிரி
இல்ல உன்னால
நாய்கிட்ட கூட இங்கிலீஷ் தான் பேசுவாங்க. வாக்கிங் போகும்போது அதுகிட்ட இங்கிலீஷ் பேசுவாங்க. அது தமிழ் பேசினாலே புரியுமா தெரியாது.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்ட.
யாருமே இப்போ பேச பர்ஃபெக்ட் இங்கிலீஷ் கிடையாது. அவங்க வந்துட்டு கண்டுபிடிக்க மாட்டாங்க நம்ம இங்கிலீஷ்ல இருக்க ஓட்டையா அப்படின்ற ஒரு சப்கான்ஷியஸ் இதுவான்னு தெரியல.
சார் இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
ஆங்கில புத்தகங்கள் படிப்பதால், அந்த வாழ்க்கையை பத்தி படிப்பதால் நீங்க என்ன விஷயம்லாம் செய்யணும் உங்களுக்கு ஆசை?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
ஜெனரலாவே பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு ஆண் அப்படிங்கிற வந்து ஒரு பொண்ணை வந்து ரொம்ப தாங்குவான்.
ம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
சோ நான் என்ன சொல்றேன், இவர் மட்டும் தான் எனக்கு I love you சொல்ல முடியும். இந்த ஜென்மத்துல இவர் சொல்லல, நான் எனக்கு யார் சொல்ல போறேன்? சோ
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரைறானா?
ஒரு I love you சொல்லுங்க ஜி.
பன்னெண்டு வருஷமா கேக்குறாங்க சார், சொன்னதில்ல.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
செஞ்சா தான் முடியும். Come here.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.